பனை மரத்தில் துலா செய்வதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இவை வந்து பனை மரத்தின் அடிப்பக்கம், அது ரெண்டாக பிளந்து மேல் பக்கம் சீவி இருக்குது. இதுதான் வந்து ஆடுகால், அதாவது இந்த துலாவை தாங்கி நிற்கக்கூடிய இரண்டு மரங்களாக இருக்க போகின்றன. இந்த இவற்றின் அந்த நுனியில் வந்து ஒரு கவர் மாதிரி போட்டு, அந்த கவரில் வந்து ஒரு கவர்ன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஒரு பானா மாதிரி இருக்கும். அதில் வந்து துலாவுக்கு நடுவில் வந்து ஒரு ஓட்டை போட்டு அதுக்குள்ளே வந்து ஒரு ஒரு மரம் ஒன்றை போடுவார்கள். அதை அச்சுலக்கை என்று சொல்வார்கள். அந்த அச்சுலக்கை இந்த ரெண்டு பகுதியும் வந்து இந்த ரெண்டு பக்கத்தில் இருக்கின்ற மரத்தின் இந்த கவரெல்லாம் இந்த பானாக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கும். இதுதான் இந்த மரத்தை தான் வந்து, அதாவது இந்த பனையின் அடிமரம் தான் இவ்வாறு ரெண்டாக பிளக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து தான் துலா செய்ய போ செய்து கொண்டிருக்கிறார் பாருங்கள். துலா சீவுப்படுகிறது. இது துலான்னு மேற்பக்கம் அல்லது முன்பக்கம் இதில் இருந்து தான் வந்து தண்ணி அள்ளுறது. அது வந்து பின்பக்கம் வந்து அந்த பின்பக்கம் வந்து கொஞ்சம் பாரமாக இருக்க வேணும். அப்போ தான் அந்த தண்ணியை தூக்கி கொண்டு துலா வந்து மிக இலவாக மேலே வரும். அதற்கு வந்து அந்த அடியில் வந்து என்ன பாரம் ஏதாவது கட்டுவார்கள், கல் அல்லது இரும்பு கட்டி ஒரு இலகுவாக அந்த தண்ணியை மேலே கொண்டு வரக்கூடிய ஒரு செயற்பாட்டிற்கு. இப்போது இந்த பனை வந்து சீவப்பட்டு துலா செய்யப்படுகின்றது. இந்த இந்த உபகரணத்துக்கு பேர் வாச்சி. இதால் தான் வந்து சீவுறது. இது ஒரு நல்ல வைரமான பனை, பார்த்தீர்கள் என்றால் தெரியும். மெல்லிய பனை என்றாலும் வைரமான பனை. இது வந்து இடி விழுந்து இந்த பனை பட்டு விட்டது. அந்த பனையை தரித்துத்தான் இந்த துலா வேலை நடக்கின்றது. இதுதான் அந்த பனையின் அடி. பனை மெல்லிசாக இருந்தாலும் பொதுவாக நீங்கள் பார்த்தீர்கள்னு சொன்னால் மற்ற பனைகளையும் பார்க்க இது மெல்லிதாக இருக்கிறது. ஆனால் மிகவும் வைரமான பனை. பொதுவாக வந்து இந்த பனையிலே வந்து கீழ்ப்பக்கம் வைரமாகவும் மேல் பக்கம் சோத்தி என்று சொல்லுவோம், ஒரு வெள்ளை கலர்லேயும் இருக்கும். ஆனால் இந்த மாதிரியை பொறுத்த மட்டிலே பெருமளவிற்கு வைரமாக இருக்கின்றது. நாங்கள் அந்த கழித்த துண்டு இதுதான். இது கூட ஓரளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் வைரமாக இருக்குது. இதில் பாருங்க, அமர்த்தினா உள்ளுக்கு போகும்.
இதில் கொஞ்சம் வைரம் இருக்குது. பனையில் துலா செய்தல். துலா என்றால் எல்லாருக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். தண்ணீர் அள்ளுவதற்கு, கிணற்றிலிருந்து தண்ணீர் அள்ளுவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு கருவி அல்லது உபகரணம்.